Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இந்த கூடை வந்துட்டு அட்டை போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுதான் பாருங்க, அட்டை போட்டுட்டேன். அது எப்படி அட்டை போட்டேங்கிறத உங்ககிட்ட நான் சொல்கிறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது அட்டை போடுறதுக்கு எப்படி இருந்தாலும் 2 பேர் வேணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எங்கள் வீட்டில் என்னை தவிர வேறு யாரும் இல்லை, நான் மட்டும்தான். பாருங்கள், இந்த எப்படி நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். அட்டை நானே கஷ்டப்பட்டு வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 பேர் வேணும். ஆனால் இதுக்கு அட்டை போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. பாருங்கள், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வச்சேன். ஆனால் நீட்டாக இருக்குது. அட்டை எனக்கு கரெக்டாக போயிடுச்சு, கொஞ்சம் கூட எச்சி முச்சி இல்லை. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வச்சுருக்கேன்னு பாருங்கள். இதோ நீட்டாக எனக்கு அட்டை வச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இதனால் அட்டை வச்சுருக்கேன் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக வச்சுருக்கேன்ட்டு. இதுதான் நான் ஃபஸ்ட்டு டைமாக அட்டை வச்சு நான் கூடை போட்டிருக்கேன். பாருங்கள், இதோ எப்படி நீட்டாக வச்சுருக்கேன் பாருங்கள். அட்டை ஒருத்தியை தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சேன், ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. இது 2 ஆள் செய்கிற வேலை, சிங்கிள் உமனாக இருந்து நான் செஞ்சிட்டேன். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஹெல்ப்புக்கு கூட எனக்கு யாரும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நானே தான் போட்டேன். எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இதை விட இது வந்து 14க்கு 30, அதனால் இதில் 6 பீட்ஸ் வச்சுருக்கேன், 6 குமிழ் வச்சுருக்கேன். இதே வந்து 14க்கு 35, 4 பீட்ஸ் வைப்போம் இல்லையா, அதுக்கு வந்து 8 பீட்ஸ், 8 வைக்கணும், 8 குமிழ் வைக்கணும். பாருங்க எவ்வளோ நீட்டாக வச்சுருக்கேன் பாருங்க. குமிழ் அழகாக இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. பாருங்க, இது நான் ஏற்கனவே வீடியோஸ் போட்டேன். அட்டை போட்டதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால் நான் காமிக்கிறேன் பாருங்க. இதோ எப்படி நீட்டாக அட்டை போட்டிருக்கேன்னு. உங்களுக்கு இது மாதிரி தேவைன்னா அட்டை போட்டும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்க, அட்டை போட்டால் கொஞ்சம் வெயிட் அதிகமாக தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு 3.25 ரோலு 600 கிராமு, அப்புறம் வந்து பீட்ஸ் 400 கிராமு, மொத்தம் 1 கிலோவும் 50 கிராமும் வருது. அதுக்கப்புறம் இதோ அட்டையோட வெயிட்டு ஒரு 50 கிராம்னு வச்சுக்கோங்க. இது வந்துட்டு ஒரு கூடை 1 கிலோ 100 கிராம் வருது. அதனால் இதுக்கு மேலே வெயிட் போட்டு தூக்கிட்டு போகிறது, வெளியில் எங்காச்சும் நீட்டாக போகையில் அழகாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது இந்த கூடை வந்து பேஸ்கெட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நீட்டாக குமிழும் வச்சாச்சு, எல்லாமே நீட்டாக ஃபினிஷ் பண்ணிட்டேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் என்ற மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you very much for all.